தீபாவளி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வினை நமது மதிப்பிற்குரிய சவிராஜ் ஐயங்கார் அவர்கள் இப்பொழுது செய்து கொண்டுள்ளார். எல்லோரும் ராமா ராமா என்று உச்சரித்து வணங்கும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை கார்த்திகை விழா மன்றம் சார்பில் பிரசன்ன விநாயகர் கோயிலில் எட்நூறாவது நிகழ்ச்சியாக கம்பராமாயண தொடர் சொற்பொழிவு நடக்கிறது. பங்கமில் குணத்து பரதன் எனும் தலைப்பில் சுபாஷ் சந்திரபோஸ் பக்தி சொற்பொழிவு நிகழ்த்தினார். இதில் திரளானோர் கலந்து கொண்டனர்.
ஊருணின்னு பேரு. செட்டிநாட்டில் தான் ஊருணின்னு சொல்லுவாங்க. ஊர் நடுவில் ஒரு குளம் இருக்கு, அதைத்தான் ஊர் உணி உண்ணி அதை சாப்பிட்ற குளம். அந்த தண்ணி அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பாங்க. நான் செட்டிநாட்டை படித்தவனால பார்த்துப்பேன். ஊருணின்னு அதுக்கு பேர். ஊருணியில நீர் நிறைந்தால் யாராவது கவலைப்படுவார்களா? நேற்று வரைக்கும் வறண்டு கிடந்தது, இன்னைக்கு பாடுறா இதுக்கு வந்த வாழ்வுன்னு யாராவது கோபப்படுவாங்களா, படிப்பாங்களா? ஊருணி நீர் நிறைந்தால் எப்படியோ, ஊர் நடுவே ஒரு பழ மரம் படுத்து தொங்கினால் எப்படி மகிழ்ச்சி அடைவார்களோ. ஊருணி நீர் நிறையவும் பழமரம் பழுக்கவும் கார் மழை பொழியவும், நல்ல மழை பொழியுது, யாராவது வருத்தப்படுவாங்க? நம்ம நினைஞ்சாலும் பரவாயில்ல மழை பொழியிட்டு இருப்போம். அது மாதிரி மக்கள் மகிழ்ந்தார்களாம். ஒரே ஒருத்தி மட்டும் மகிழவில்லை. கொதித்தாள், குதித்தாள், கொதித்தாள், குதிக்கிறா. அப்படியே கொதிச்சா குதிக்குமா இல்லையா? அண்டாவே குதிக்குமா இல்லையா? அந்த மாதிரி குதிக்கிறா. இதுக்கு குதிக்க முடியாத கூன் விழுந்தவோ, கையில குச்சி வச்சுட்டு இருக்கிறவோ, அவ யார் என்றால் தசரதனுடைய செல்வாக்கு மிக்க இளைய ராணியாக இருந்தாலே கைகேயி தேவியினுடைய அவதான் வளர்ப்பு தாய். சின்ன வயசிலிருந்து அவளை தூக்கி வளர்த்தவ கேகய நாட்டுல. அவள்தான் அவளுக்கு தோழி, எல்லா ரகசியங்களையும் அவகிட்ட தான் பரிமாறிக்குவா. அவள் தான் அந்தரங்க காரியதரிசி, பிரைவேட் செக்ரட்டரி எல்லாம் அவதான். அவளுக்கு இளமையிலிருந்து கைகேயிக்கு ஆளினால் ஆக இருந்தவள் அந்த கூனி. தங்கவேல் நன்கு மாணவன் சொன்ன மாதிரி மந்தரை என்றவளுக்கு பெயர். கூன் விழுந்ததுனால கூனி என்றவளுக்கு பெயர். ஒரு உடல் குறையை சுட்டி காட்டலாமா? கவி சக்கரவர்த்தியாக இருக்கிற ஒருத்தர் ஒரு உடல் குறையை வச்சு சொல்லலாமா, கூனின்னு சொல்லலாமா என்றால், அவள் உடல் வளைந்திருந்தால் சொல்லக்கூடாது. உள்ளமும் கோடிய கொடியாள், மனசுல தான் கூனி, மனக்கூன் தான் இருக்கக்கூடாது. மனசு வளையக்கூடாது. உடம்பு வளைஞ்சிருக்கலாம், கண் இல்லாம இருக்கலாம், கால் இல்லாம இருக்கலாம், யாரையும் நாம் உடற்குறையை காட்டி சொல்லக்கூடாது. அதனாலதான் அதுக்கு நல்ல பேர் வச்சாங்க, மாற்றுத்திறனாளிகள். ஒரு இவ ஒரு நாள் நின்னார், பார்த்தார். பார்த்தா இந்த காதோரத்துல ஒரு முடி நரைத்திருந்தது. ஒரு முடி தான் நரைச்சிருக்கு பாருங்க, அது காதோரம் அப்படி கா வளைஞ்சு சுருண்டு. வயதானால் நரைக்கும், அல்லது முதுமையினாலே, முதுமையினால் வயதானால் நரைக்கும், இல்லை என்றால் கவலையினால் நரைக்கும். புறநானூற்றில் பார்த்தீங்கன்னா கவலையினால் நரைக்கும் என்று புறநானூறு பேசுகிறது. ஒரு புலவரை பார்த்தாங்க எல்லாரும், அவர் ரொம்ப வயசானவர், ஆனால் முடி நரைக்காமல் இருக்குது. ஏதாவது டை போட்டுட்டு வந்தாருன்னா அந்த டையெல்லாம் இல்லாத காலம். இப்போ ஆனால் நாமெல்லாம் போட்டு வந்தாருனால கண்டுபிடிக்க அதன் தலை ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சார்ந்தோர் பலர் யான் வாழும் ஊரே. என்னுடைய நாட்டு அரசன் சிறந்தவன், மகிழ்ச்சி. என் மனைவி சிறந்தவள், என் பிள்ளைகள் சிறந்தவர்கள், என் பணியாட்கள் சிறந்தவர்கள், என் ஊரில் சான்றோர்கள் இருக்கிறார்கள், என் நாட்டை ஆளுகின்ற அரசன். இவர் கவலை இல்லாதனால நரைக்கல அப்படின்ட்டார். இப்ப வயதானால் நரைக்கும், எனக்கெல்லாம் வயசாயிடுச்சு நரைச்சிருச்சு, கவலையினால நரைக்கும். பன்னரும் தவம் புரி பருவம் ஈதென கண்ண மூலத்தில் கடற வந்ததென மின்னென கருமை போய் வெளுத்தது ஓர் மயிர். கருமை போய் சிறப்பாக படம் பிடித்து நாளைய செய்தித்தாள்களில் புகழ்பெற்ற தினமலர் செய்தி.